குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஸ்ரீ வணக்கம்.
ஆ வணக்கம் ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும். சொல்லுங்க ஸ்ரீ.
ஸ்ரீ ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருந்ததுங்க ஸ்ரீ. சொன்ன மாதிரி ஒரு வாரம் எங்கேயா தனியா இருந்திருக்கணும் மாட்டிருக்குங்க ஸ்ரீ. தவறு பண்ணிட்டேன். யாரையுமே பார்க்காம எங்கேயாவது இருந்திருந்தேன்னா ஆனந்தமா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க ஸ்ரீ.
சரி சரி சரிங்க ஸ்ரீ.
சங்கடம் மாதிரி இருக்குது
ஆ ஆ ஆ ஆ அதான் நம்ம யூடியூப்பு ஃபேஸ்புக்கு அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களே எப்பவுமே, சும்மா ஜென்ரலாக ஏதாவது சர்ச் பண்ணி ஏதாவது பா ஃப்ரீயாக இருக்கிற நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா?
வீடியோஸ்லாம் அப்படி சொல்லுங்க. ஆமாங்க ஸ்ரீ.
அது மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அது நான் வீடியோஸ் வந்து யூடியூபும் இதுவும் வந்து நம்ம இதை தான் பார்த்துட்டு இருக்கேன், வேற எதுவும் பார்க்கறது பார்க்கலைங்க ஸ்ரீ.
ஓகே, நம்மளுது பார்த்தா மாஸ்டரோட ஃபோட்டோவை தினமுமே ஒரு நாலு முறையாவது பாருங்க.
பார்க்கறேங்க.
அந்த கண்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் ஆண்கள்ங்கும் போது வலது கண்ணு, மாஸ்டரோட வலது கண்ணை பாருங்க, ஞான பாடல்கள் கேளுங்க, இது மட்டும் போதுங்க.
சரிங்க சரிங்க.
முடிஞ்சா நைட்டு காலையிலையும் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ஃப்ரீ மெடிடேஷன் இருக்குங்க, பிரவேச மெடிடேஷன்.
எங்க எதுல அட்டன் பண்றதுங்க ஸ்ரீ?
அது கூகுள் மீட்ல மொபைலில் ஒரு லிங்க் மாதிரி வரும், நான் உங்களுக்கு அதை ஆட் பண்ணி விட்றேன், ஜாயின் பண்ணி விட்றேன். அந்த லிங்க் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ சரிங்க ஸ்ரீ, சரிங்க.
காலையில் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காகவும் அஞ்சு டு அஞ்சரையும், நைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை டு பத்து அந்த டைமில் உங்களுக்கு ரிலாக்ஸாக தூங்குற மாதிரியும் அதுக்கான மெடிடேஷன் கொடுப்பாங்க.
நீங்க கூட ம்
ஃப்ரீ தான் அது உங்களுக்கு, நீங்கள் அதை அட்டன் பண்ணலாங்க ஸ்ரீ.
ம் சரிங்க ஸ்ரீ. அப்புறம் அதை அனுப்பிச்சி விட்ருங்க. நான் அப்படியே உங்களோட தொடர்புலேயே இருப்பேன் இல்லையா, அதுக்காக கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கு இன்னொரு குழுவில் வேணால் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டோம்னா மாஸ்டரோட வீடியோஸ் டெய்லி ஒன்று நைட் நைட் அதில் போடுவாங்க.
ஆ சரிங்க குரு.
அது என்னென்னா இதுக்கு முன்னாடி மாஸ்டர் கிளாஸ் அப்போ எடுத்த ஸ்பீச்சு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஒரு வீடியோ மாஸ்டர் போடுவாங்க.
ம்
அது எதுக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் கர்ம yoga நாங்கள் செய்கிறதுக்காக இவங்கெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதில் முதல் நிலை என்ன அப்படின்னா அதில் ஒரு வீடியோ போடுவாங்க.
சரிங்க.
அதை நம்ம பாஸ் பண்ணாமல் ஃபார்வர்ட் பண்ணாமல் முழுசாக அந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் லைக் அண்ட் கமெண்ட் போட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு நம்பர் தருவாங்க, அதுக்கு அனுப்பிச்சி விடணும்.
ம்
இது எதுக்காக அப்படின்னா மாஸ்டரோட கருத்துக்கள் இது நாள் வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற கருத்துக்கள் உள்வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும், அதே சமயம் நம்ம நாம வந்து நம்ம பற்றற்ற முழு ஈடுபாட்டோட ஒரு காரியத்தை செய்யறதுக்கான கர்மயோகத்தினுடைய முதல் படியாகவும் அதை வச்சிருக்காங்க.
ம் சரி.
நீங்க விருப்பப்பட்டா அந்த குழுவுல இணைச்சு விட்டா நீங்க அந்த மாதிரி பண்ண முடிஞ்சுச்சுன்னா பண்ணலாங்க ஸ்ரீ.
ஆ சரிங்க ஸ்ரீ. அது நான் முயற்சி பண்ணிடுறேங்க ஸ்ரீ, முயற்சி பண்ணிடுறேன்.
கண்டிப்பா ஒரு வீடியோ தான், ஒரு உங்களுக்கு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த மாதிரி தான் வரும். நீங்க ஜஸ்ட் அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டியில இருக்கிறதுக்கும் அந்த நிலையில இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா கிடைக்குங்க.
சரிங்க ஸ்ரீ. இல்லை இல்லை கண்டிப்பாக நான் அந்த யூடியூப்ல கூட அந்த வீடியோஸ் தான், நம்ம வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சரிங்க ஸ்ரீ, சரிங்க ஸ்ரீ.
ஒரு இது அதுதாங்க அதுதாங்க, வேற ஒன்றும் முடிஞ்சா அடு அடுத்த மாதமே ஃபேமிலியோட அட்டன் பண்ண பார்க்குறேங்க ஸ்ரீ.
ஓகே ஓ ஆ ஆ சரிங்க ஸ்ரீ. நீங்கள் சுச்சுவேஷன் பாருங்க. அடுத்த மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருதுங்க ஸ்ரீ.
ம் அந்த பிள்ளைங்க பிள்ளைங்க பரீட்சைகள் பொறுத்து, குழந்தைகள் பரீட்சையை பொறுத்து நான் பார்த்துக்கணும்.
டேட்டு.
அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்தது அட்டன் பண்ணிக்கிறேன்.
ஓ அதுக்கப்புறம் யாருக்கு ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து அட்டன் பண்ணுங்க சரி. அவங்களுக்கு கர்மயோகம், நீங்க கர்மயோகம் அட்டன் பண்ணிட்டு அவங்கள அட்டன் பண்ண வைக்கலாம். அவங்க ஃப்ரீயா இல்லாத போது அடுத்தடுத்த மாசத்துல நம்ம கலந்துக்கலாங்க ஸ்ரீ.
சரிங்க ஸ்ரீ, சரிங்க ஸ்ரீ. ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீ உங்கள்கிட்ட பேசுனது.
ஓகே ஓ ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
சரிங்க ஸ்ரீ. அப்புறம் இந்த மெடிடேஷன்ல நம்ம அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் நிறை குறைகள் எதுவும் இருந்ததாங்க ஸ்ரீ? அது மற்றபடி எல்லாம் ஓகேங்களா? அது நானே கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க பிஸியா இருந்ததுனால நானும் சீக்கிரம் வச்சுட்டேன் நேற்று.
இல்லை எல்லாம் இல்லை இல்லைங்க ஸ்ரீ, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு குறையெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாமே நிறையா தான் இருந்தது, குறைகள்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ ஆ
வீட்டில் கூட வீட்லயே வந்துட்டு என்னை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க, என்ன ரெண்டு நாள் ஒரு மாதிரியான மாதிரி இருக்கு, நீங்க இயல்பாவே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபீல் பண்றாங்க.
ஆ ஆ
அந்த அளவுக்கு இருந்தது.
அதான் அதான் கண்டிப்பா அது மாற்றம் வரணுங்க ஸ்ரீ, அப்பதான் அது நல்லதுங்க.
இல்ல இல்லை இருந்ததுங்க.
ஆ
அதை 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 அந்த தன்மையிலேயே இருக்கிறதுக்காக முழு முயற்சி பண்ணிட்டு இருக்குங்க ஸ்ரீ.
கண்டிப்பா கண்டிப்பா. அது பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அதை கொடுத்து அவங்களும் அதை அட்டன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபேமிலியில எல்லாருமே ஒரு நிலையில இருக்கும்போது அந்த ஃபேமிலியே வேற மாதிரி இருக்குங்க ஸ்ரீ, நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பா அதை முயற்சி பண்ணிடுறேன் ஸ்ரீ.
ஆ
நீங்க அந்த கான்டாக்ட் அந்த கூகுள் மீட் நம்பர்லாம் அனுப்புங்க ஸ்ரீ, நான் ஃபாலோ பண்றேன்.
அது எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்புறேங்க ஸ்ரீ. அந்த குரூப்ல உங்களை அனுப்பிச்சு விட்றேன். ஓகே ஸ்ரீ, ஓகே ஸ்ரீ, நன்றிங்க ஸ்ரீ.
நன்றிங்க, நன்றி. ஓகே, நான் வணக்கம் வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
Subscribe to my channel. And also press this bell icon.